ஈட்டி மரம் பார்த்தீங்கன்னா தேக்கை விட ரேட் அதிகங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
குவாலிட்டிலையும் வயசு அதிகம். செம்மரம் சந்தனத்துக்கு அப்புறம் ஈட்டி மரம் தான் இருக்குது.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா நல்லா பயனுள்ள மரம், நல்லா ரேர் வெரைட்டி.
ம்.
மேக்சிமம் கட்டல், ஜன்னல் இந்த மாதிரி வீட்டுக்கு உண்டான நிலவு செய்கிறதுலேருந்து கட்டுமானம் எல்லா பொருளுக்கும் யூஸ் பண்ணுறாங்க.
ம். ம். சரி.
ரொம்ப அதிகமான விலை போகக்கூடியதுண்ணா.
ஆ.
தேக்கை விடவே குவாலிட்டியும் அதிகம், ரேட் வைஸும் அதிகம்.
வெட்டுறதுக்கு பர்மிஷன் உண்டாண்ணா?
நான் பர்மிஷன் இப்போ வரைக்கும் இல்லைன்னா ஃப்யூச்சரில் கொடுத்துருவாங்க.
ஆ. ஆ.
நம்ம வச்சு தோட்டத்தில் வைக்கும் போது வியோட்டை வந்து அடங்கல்ல வாங்கிக்கணும்.
ம்.
அடங்கல் ஆட் பண்ணிட்டோம்னா நம்ம ஃப்யூச்சரில் வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாலும் வெட்டுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும்.
வெட்டுறதுக்கு இது கன்று 3 ரூபாய் ரேட்டு தானே?
இது கண்ணு 3 ரூபா தானே.
இது தண்ணிலாம் எந்த மாதிரி என்ன கொடுக்கணும்?
தண்ணி கொஞ்சம் கண்ணு வச்ச வரைக்கும் 6 மாதம் வரைக்கும் கொஞ்சம் டே வாரத்துக்கு வீக்லி 2 டைம்ஸ் மாதிரி கொடுக்கணும்னா, பெரிய மரம் ஆகிட்டா அதுவே தண்ணி எடுத்துக்கணும்.
ம். கவாத்துலாம் எந்த மாதிரி என்ன பண்ணுறீங்க?
10 அடி போக வரைக்கும் சைடு பிரான்ச் வருங்கண்ணா.
ஆ.
அதை மட்டும் நம்ம சின்னதுலேயே எடுக்காம ஒரு விரல் சைஸ் வந்ததுக்கப்புறம் கட்டிங் பிளேடு அதுக்குன்னு தனியாக இருக்குது.
ஆ. ஆ. ம்.
அதை கட் பண்ணி எடுத்துட்டோம்னா ஒரு 10 ஃபீட்டு 20 ஃபீட்டுக்கு போனதுக்கப்புறம் அதை கட் பண்ண தேவையில்ல, அதுவே போய்க்கும் நம்ம.